இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
சூப்பர் star கூட மேம். சோ அத பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
அதுவும் ஃபர்ஸ்ட்டு சீன் என் கூட சார் கால்லருந்து அந்த சாங் சீக்வென்ஸ் மாரி வரும்.
ம், ம்.
சார் என்னுடைய கால்லருந்து அப்படியே வர்ற மாரி ஒரு சீக்வென்ஸ். எனக்கா தக் தக்குன்னு ஹார்ட் பீட் அப்படியே மேல பாரதிராஜா சார் சொன்னாரு, பயப்படக்கூடாது.
<laughs> ம்.
டெய்லி நான் போயிட்டு சாமி கும்பிடுற மாரி அவர் கால தொட்டு கும்பிட்டுட்டு தான் ஸ்டார்ட்டிங் வந்துட்டா அங்கருந்தே பார்ப்பாரு.
ம்.
வரா பாரு டைரக்ட்டா என் கால் கிட்ட தான் வருவா. ஒரே ரத்தம்னு கலைஞர் சாருடைய மூவி ஒண்ணு பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸ்டாலின் சார் அந்த மூவில நடிச்சிருக்காரு. இந்த மூவிக்கு அப்புறம் கேப் விட்டுருச்சு. அதுக்கப்புறம் இந்த மாரி கான்டாக்ட்ல இருக்கும்போது நம்ம கம்பெனியில நடிச்சிருக்காங்க இவங்க.
ம்.
இப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஃபோட்டோ அனுப்ப சொன்னாங்க.
ம்.
அனுப்புன உடனே ஓகே பண்ணிட்டாங்க. ரொம்ப அமைதியா இருப்பாரு.
ஓகே.
வருவாரு, வந்து எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் கே கேட்டுட்டு அவருக்கும் ஃபர்ஸ்ட்டு படம் பண்றதுனால அவர் பாட்டுக்கு அவருடைய சீன்ஸ் எல்லாம் கா கான்சன்ட்ரேட் அதனால நம்ம அதிகமும் பேச முடியாது.
ம். ம்.
பட் வந்தாருன்னா அவர் எல்லாரையும் விசாரிக்காம இருக்கவே மாட்டாரு.
ஓகே.
எனக்கு கார்த்திக்கோடைய ஜோடியா தான் நான் பண்ணேன். நவரச நாயகன் கார்த்திக்.
மேம் கார்த்திக் சார் அப்படியே அ அப்படியா நடிப்பாரே மேம்.
ஆமா. அது ஒன் சைட் லவ்.
எப்படி?
ஆமா, அது ஜாலியா இருந்தது.
சார்.
அவர் எப்பவும் ரொம்ப எனர்ஜிட்டிக்கா இருப்பார்.
ம்.
ரொம்ப ஜாலியா இருக்கும். டயலாக்ஸ் எல்லாம் அங்க சொல்லும்போது நம்ப பார்த்துட்டு
<laughs>
அதுல வந்து நான் எனக்கு வெத்தல போடணும். போட்டு துப்புனேன்.
ம். ம்.
எனக்கு வெத்தல அந்த வெத்தல போடுற வயசு இல்லையே.
ம்.
போட்டு நல்லா திணிக்க சொல்லுவாரு. திணிச்சு அப்படியே போடு.
ம்.
ம் நெறைய போட்டா தான் அந்த எஃபெக்ட் வரும்.
ம். ம்.
நடக்கிறது முதற்கொண்டு சொல்லி தருவாரு.
ஓகே.
அவரே பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம் நம்ப. பெரியவங்கள மதிக்கணுன்றது கூட தெரியல. ஸ்பாட்டுக்கு டைமுக்கு வரணுன்றது கூட தெரியல.
ஓகே.
அந்த மாரி இருக்காங்க.
ஓ! அந்த மாரி இப்ப நெறையா நீங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க நெறைய.
அதுதான். பட் ஆனா நம்மலாம்
டிஜிட்டல்ல வந்து நான் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்பா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி மேம் இருக்கு?
சிரிப்பா இருக்கும். கொஞ்சம் comedy யா இருக்கும். பட் என்ன பண்றது?
ஓகே.
அவங்களுக்கு அது பெருமையா இருக்கு. சரி ஓகே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு.
ம். நீங்க என்னைக்காவது இந்த காஸ்டியூம் எனக்கு வேண்டாம் அப்படிலாம் என்னைக்காவது ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
வேண்டான்னு நான் சொன்னது கிடையாது.
ம்.
ஆனா மம்முக்கா வந்து சொல்லுவாரு. டைட்டா ஒரு நாள் டீ ஷர்ட் போட்டு போம்போது அவர் சார் சார் சொன்னாரு, "அ டைட்டா போடாத, வேண்டாம் இது இந்த மாரி போடக்கூடாது.
ம்.
இந்த வயசுல இந்த மாரிலாம் போட்டு பழகாத. அவங்க சொன்னா நீ வந்து" நான் அந்த கஷ்டத்த பட்டிருக்கிறதுனால நான் சொல்றேன்.
ம்.
ஏன்னா லேடீஸ் வர்றதே ஒரு பெரிய விஷயம். அதேபோல அவங்க வீட்ல மாமியார், மாமனார் எல்லாரும் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு புரிய வச்சு ட்ரை பண்ணிட்டே இருக்கணும்.
ஓகே.
பண்ணிட்டு அவங்களுக்கு புரிய வைக்கணும். நான் நடிக்கணும். அ நான் கண்டிப்பா நடிச்சே ஆவேன் அப்படின்ற மைண்ட் செட்டோட திருப்பி வந்தாங்கன்னா அவ்ளோ புடிக்கும் இல்லையா?
ம். ம்.
என்ன சின்ன வயசுலேருந்து அவங்கள பார்த்து தானே நான் நடிக்கணுன்றது வந்தது. இவ்ளோ சீக்கிரம் போவாங்கன்னு நினைக்கவே இல்ல. அது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest edition two by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subbarao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் பதினேழு மாலை ஆறு முப்பது. Ticket link in the description.
Ramanujam serial in between I think அது ஒரு இப்போ எப்போ மேம் இருக்கும்?
பண்ணும். ஆ.
நடுவில் இருக்கும்ல, ஒரு years before.
Ah sixteen two two thousand sixteen.
Yeah, yes. So அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க. அந்த சீரியல் எப்படி வந்து கிடச்சிது அண்ட் அந்த சீரியல் இந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க மேம்.
ஆ. நான் வந்து ஸ்ட ஒரே ரத்தம்னு கலைஞர் சாருடைய மூவி ஒண்ணு பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஸ்டாலின் சார் அந்த மூவில நடிச்சிருக்காரு.
ம் ம்
ஒரே ரத்தம் அந்த மூவிக்கு அப்புறம் கேப் விட்டுருச்சு. அதுக்கப்புறம் இந்த மாரி கான்டாக்ட்ல இருக்கும்போது, இந்த மாரி சொன்னாங்க, "நம்ப கம்பெனியில நடிச்சிருக்காங்க இவங்க.
ம் ம்
இப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க" அப்படின்னு. ஃபோட்டோ அனுப்ப சொன்னாங்க.
ம்
அனுப்புன உடனே ஓகே பண்ணிட்டாங்க. அது ஒரு கேரக்டர் அமுதா மாமின்னு சொல்லிட்டு, மடிசார்லாம் கட்டி, அந்த கேரக்டருக்கு இவங்க அப்ப நம்ம கலைஞர் சார் கதை வசனம் அந்த ராமானுஜருடையது.
ம் ஓகே ஓகே. ஆப்டா இருப்பாங்க. ம் ம்
அதுவும் I was so lucky to get that அந்த Particular character.
நைஸ். Stalin sir கூட நடிச்சிருக்கீங்க.
ம்.
இப்போ அவர் சிஎம்மா இருக்காரு. ஸோ சொல்லுங்க மேம், எப்படி மேம் அவர் பேசுவார் அப்பெல்லாம் அவங்க கிட்ட?
ஆமா. ரொம்ப அமைதியா இருப்பாரு.
ஓகே.
வருவாரு, வந்து எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் கே கேட்டுட்டு, அவர் வந்து நடிச்சுட்டு அவருக்கும் ஃபர்ஸ்ட்டு படம் பண்றதுனால அவர் பாட்டுக்கு அவருடைய சீன்ஸ் எல்லாம் கா கான்சன்ட்ரேட் அதனால நம்ம அதிகமும் பேச முடியாது.
ம் ம் ம்
பட் வந்தாருன்னா, அவர் எல்லாரையும் விசாரிக்காம இருக்கவே மாட்டாரு.
ஓகே.
எல்லாருடைய கம்ஃபர்ட் எல்லாரும் கம்ஃபர்டபுளா இருக்காங்களா?
ம் ம் ஓகே.
எல்லாம் பார்த்துட்டு இது பண்ணுவாரு.
அண்ட் வந்து அவர் கூட நடிக்கிற அந்த மொமெண்ட் இருக்குல்ல மேம், அவர் ஃபர்ஸ்ட் நடிக்கிறாரு, நீங்க ஆல்ரெடி நடிச்சிருப்பீங்க.
ஆ.
ஸோ எப்படி அந்த காம்பினேஷன் சீன்லாம் எப்படி மேம்?
ஆமா. அவர்கிட்ட காம்பினேஷன் இல்ல.
ஓகே.
ஆக்சுவலா அந்த பேசுற அந்த ஒரு இது மட்டும் தான்.
ஓகே.
எனக்கு கார்த்திக்கோடைய ஜோடியா தான் நான் பண்ணேன். நவரச நாயகன் கார்த்திக்.
மேம் கார்த்திக் சார் அப்படியே அப்படியா நடிப்பாரே மேம், எப்படி தெல்ல தப்பா தாண்டி எப்படி கார்த்திக் சார் கூட நடிச்ச மொமெண்ட்ஸ் எல்லாம்?
<laughs> ஆமா. அது ஒன் சைட் லவ். ஆமா. அது அதுதான். அதுதான். அது நம்மள கொண்டு போற டைரக்டர்ஸ் கையில இருக்கு.
<laughs> ஓகே.
ஏன்னா அவங்க தான் மோல்ட் பண்ணி, இந்தந்த கேரக்டர் நம்ப எப்படி சொல்லிக் குடுத்தா எப்படி வரும்?
ம் ம் ம்
அப்படின்ட்டு அவங்க தானே captain.
yeah yeah.
<laughs>
So Karthik sir கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க மேம், எப்படி மேம் இருக்கும் சார்?
ஜாலியா இருந்தது. அவரு எப்பவும் ரொம்ப எனர்ஜிட்டிக்கா இருப்பார்.
ம்
ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஓகே.
டயலாக்ஸ் எல்லாம் சொல்லும்போது நம்ப பார்த்துட்டு <laughs> அப்படின்னு செம்மையா இருக்கும்.
ம் <laughs> ஓ, அப்படிதான் பண்ணுவாரா ஜாலியா? நைஸ். அண்ட் சூப்பர் star கூட மேம், ரஜினி சார் வந்து எப்படின்னா செம்ம ஸ்டைலிஷா இருந்த ஒரு அந்த டைம்ல நீங்க வந்து நடிச்சிருந்தீங்க.
<laughs> ஆ. ம். ஆமா.
ஸோ அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
அதுவும் ஃபர்ஸ்ட்டு சீன் என் கூட சார் கால்லருந்து அந்த சாங் சீக்வென்ஸ் மாரி வரும்.
ம் ம்
சார் என்னுடைய கால்லருந்து அப்படியே வர்ற மாரி ஒரு சீக்வென்ஸ்.
ம் <laughs>
எனக்கா அப்படி தக்கு தக் தக் தக்குன்னு ஹார்ட் பீட் அப்படியே மேல ஏ பாரதிராஜா சார் சொன்னாரு, "பயப்படக்கூடாது."
ஓகே. ம்
டெய்லி நான் போயிட்டு சாமி கும்பிடுற மாரி அவர் கால தொட்டு கும்பிட்டுட்டு தான் ஸ்டார்ட்டிங்கே வந்துட்டா அங்கருந்தே பார்ப்பாரு.
ம்
வரா பாரு டைரக்ட்டா என் கால் கிட்ட தான் வருவா.
<laughs>
பாரதிராஜா சார் கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாரு.
ஓகே.
அதுக்கு ஃபர்ஸ்ட்டு சீனே சார் கூட அப்படிதான்.
ம்.
சார் என் கால் கிட்ட இருந்து அப்படியே வர மாரி ஒரு சீக்வென்ஸ்.
ம்.
போச்சு இன்னைக்கு ஹார்ட் பீட் பயங்கரமா
ம். இன்னைக்கு அப்படியே ஹார்ட் ரேட் மேல ஏறி
இறங்கி அதுக்கப்புறம் சார் சொன்னாரு, அந்த சீன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்திருக்கும்போது, "நல்லா நடிக்கிறீங்கம்மா.
ம். ம்.
ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க." அவ்வளோதான்.
<laughs> ம்.
வேற வேண்டவே வேண்டாம் நமக்கு. இத விட வேற ஒரு அவார்ட் வாங்குன மாரி ஒரு ஃபீல் இருந்தது.
வேற என்ன? அ. ஓகே.
பாரதிராஜா சாரும் சொன்னாரு, "அந்த பொண்ணு நல்லா நடிக்கிறா. நல்ல ஃபியூச்சர் இருக்கு."
சூப்பர்.
அவர் சொல்லி கொஞ்ச நாள்லயே எனக்கு ஹீரோயின் தெலுங்குல ஜெகபதி பாபு சார் கூட.
உடனே அன்னைக்கு கட் பண்ணா ஹீரோயின் ஆயிட்டீங்க.
ஆமா.
வாவ்! நைஸ். அண்ட் இப்ப எப்பயுமே சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ரொம்ப சைலன்ட்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
சைலன்ட்டா இருப்பாரு.
அ.
அதே சமயம் எல்லாரையும் நோட் பண்ணுவாரு. நல்லா நடிக்கிறவங்கள அப் அப்ரிஷியேட் பண்ணுவாரு.
ஓகே.
அவர் வீட்லருந்து சாப்பாடுலாம் கொண்டு வந்தா ஷேர் பண்ணுவாரு.
ஓ! ஓகே.
இன்னைக்கும் எனக்கு வேர்க்கடல வ வெண்டைக்கால போட்டு வறுத்த இதெல்லாம் ஞாபகம் இருக்கு சார்.
ஓ! உங்களுக்கு ஸ்பெஷலா கொண்டு வந்து குடுத்திருக்காரா?
எ எல்லாருக்கும் வரும். நம்ம அப்ப குடுத்து அதெல்லாம் ரொம்ப ஸ்வீட்.
ஓ! நைஸ். சூப்பர்ப்.
அப்படிலாம் நான் பெரிய ஹீரோ.
ம்.
இவங்க கூடலாம் நம்ப இது பண்ணக்கூடாது. அப்படியெல்லாம் இல்ல. எல்லாம் ஜாலியா இருப்பாங்க.
ம், ம்.
நான் நெனைக்கிறேன் பெரிய ஹீரோஸ் எல்லாம் டவுன் டூ எர்த்தா தான் இருக்காங்க.
ஜாலியா இருப்பாரு. ஓகே.
புதுசா வருவாங்கல்ல, அவங்கலாம் வந்து தெரியல அவங்களுக்கு பாவம்.
அவங்களுக்கு இன்னும் அந்த மெச்சூரிட்டி வரல சினிமால.
தெரியல. வந்த உடனே அவங்க நெனச்சுக்கிறாங்க, ஓஹோ! நம்ப தான் ராஜா.
<laughs> நைஸ். அண்ட் அதே மாதிரி வந்து பாரதிராஜா சார் வந்து ஆ பாரதிராஜா சார் வந்து எப்பயுமே சொல்லுவாரு.
செலவங்க அப்படி இருப்பாங்க. அ.
அவ அவங்களோட அந்த அவரோட சூஸ் ஆஃப் பீப்பிளே ரொம்ப பார்த்து பார்த்து அவர் பண்ணுவாரு. இந்த கேரக்டர்னா இந்த கேரக்டர் இப்படிதான் இருக்கணும்.
ம். இருக்கணும்.
ரொம்பவே இது பண்ணியிருப்பாரு. சோ அவர் என்னலாம் சொல்லிக் குடுத்தாரு மேம்? அத பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
அதுல வந்து நான் எனக்கு வெத்தல போடணும். போட்டு துப்புனேன்.
ம், ம், ம்.
எனக்கு எனக்கு வெத்தல அந்த வெத்தல போடுற வயசு இல்லையே.
ம்.
போட்டு நல்லா திணிக்க சொல்லுவாரு. திணிச்சு அப்படியே போடு.
ம்.
ம் நெறைய போட்டா தான் அந்த எஃபெக்ட் வரும்.
ம். ம், ம்.
நடக்கிறது மொதற்கொண்டு சொல்லி தருவாரு.
ஓகே.
அவரே பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம் நம்ப.
<laughs> ம்.
அப் அவர பார்த்தாலே போதும் நம்மளுக்கு தன்னால ஆக்டிங் வந்துரும்.
ஓகே.
நடக்கிறது, கை வைக்கிறது எப்படி?
ம், ம், ம்.
துப்புறதுக்கு கை வச்சு எப்படி?
ம்.
அதெல்லாம் கூட அழகா சொல்லிக் குடுத்துருவாரு. அப்புறம் நமக்கு டென்ஷனே வேண்டாம்.
சூப்பர் நைஸ். ம். நைஸ்.
அதுதான் செதுக்கி செதுக்கி எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களே.
ஆமா.
ம்.
மேம் இவ்ளோ தூரம் செதுக்கி எடுத்து எல்லாம் பண்ணி ஃபிஃப்டீன் இயர்ஸ் அ அந்த ஃபீல்டே இல்லாம வேற நம்ம லைஃப் பார்க்குறோம் அப்படிங்கும்போது, உங்களுக்கு இந்த சினிமாலாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்திருக்கும்ல மேம்?
ரொம்ப ஏக்கம் இருக்கும்.
ஆ. லைக் என்ன மாரி மேம் இந்த இந்த சி இந்த இந்த கேரக்டர் எனக்கு வந்திருக்கலாமே!
ச
நான் மிஸ் பண்ணிட்டேனே! அப்படியாவது இருக்கா மேம் வேற சினிமா பார்த்து?
அது எ எல்லாமே. ஆனா என்ன இந்த குடும்ப பாங்கான வேஷங்கள் எல்லாம் பண்றவங்கெல்லாம் நான் நெனைப்பேன்.
ம். ம். ஓகே.
அப்புறம் நெனைப்பேன் comedy யும் பண்ணலாம். இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு comedy ட்ரை பண்ணலாம்.
ம்.
பட் ஒரு நல்ல ரோலுக்காக வெயிட்டிங். Comedy பண்ணணும்.
ஓகே. சோ மேம் மீண்டும் வந்து சீரியல் பண்ணிட்டு இருக்கீங்க.
comedy யும் பண்ணணும். ம்.
சினிமா ஆஃபர்ஸ்லாம் வந்தா ரெடியா மேம்? திருப்பி உள்ள போய் ஒரு ஷார்ட் பண்றதுக்கு?
ஆமா. ரெடி டூ ஆமா. On your mark, get set go மாரி தான் அப்ப waiting.
<laughs>
But I am waiting for a good chance.
Nice.
கண்டிப்பா வரும்ன்ற நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா வரும். அண்ட் வந்து இப்ப நீங்க நெறைய நம்ம நடுவுல பேசும்போது நீங்க சொன்னீங்க.
அப்ப இருக்கிற
இப்ப இருக்கிற அ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த மீ அந்த இது தெரியல.
ஆ சீரியஸ்னஸ் தெரியல.
சீரியஸ்னஸ் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப நெறைய என்ன நடக்குதுன்னா, இவ் அவங்க வந்து மேபி ஒரு Instagramல நெறையா ஃபாலோவர்ஸ் வச்சிருப்பாங்க. அத வச்சு ஒரு கேரக்டர் குடுப்பாங்க.
ஆமா. அப்படி ஒரு ட்ரெண்ட் வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
சோ ஆ சோ ஒரு ஒரு ஆ.
முன்ன அப்படியெல்லாம் இல்ல. சூசிங் ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க தான் இருப்பாங்க. அவ்வளோதான்.
ம்.
இப்ப தடுக்கி விழுந்தா ஆள் இருக்காங்க.
ஓகே.
அதனாலயா என்னன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ஓகே.
அது பட் ஆனா அவங்க அந்த மாரி பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா எங்களுக்கு அந்த ஏக்கம் இருந்திருக்கு. அந்த ஒரு இது இருந்திருக்கு.
ம், ம்.
நாங்க என்ன நெனைக்கிறோம்னா, அவங்க வந்து கொஞ்சம் கூட ஒருத்தங்க நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் பீரியடுக்காவது அவங்க இருக்கணும்.
ம், ம்.
அவங்க என்ன நெனைக்கிறாங்க, நமக்கு ஒரு ரோல் வந்துட்டா அப்படியே எவர்கிரீன் அப்படியே போயிட்டுருக்கும்னு நெனைச்சிட்டு இருக்காங்கன்னு நான் நெனைக்கிறேன்.
Okay.
சிலவங்களுக்கு அந்த சீரியஸ்னஸ் இருக்கு.
Okay.
சிலவங்களுக்கு அது தெரியல.
Okay, okay.
பெரியவங்கள மதிக்கணுன்றது கூட தெரியல.
ஓகே.
அ ஸ்பாட்டுக்கு டைமுக்கு வரணுன்றது கூட தெரியல.
ஓகே.
அந்த மாரி இருக்காங்க.
ஓ! அந்த மாரி இப்ப நெறையா நீங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க நெறைய.
பார்த்துருக்கேன். பட் ஆனா நம்மலாம் ஒண்ணும் சொல்ல முடியாது.
ம்.
<laughs>
நைஸ். அண்ட் இப்போ வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஒன் ஷாட், சிங்கிள் ஷாட் நடிச்சா வெல் வெளில வந்து சொல்லிக்கிறாங்க. நான் சிங்கிள் ஷாட்ல முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ.
பட் உங்க டைம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த இதுதான் அ ஃபிலிம் தான் இருக்கும்.
ஆமா.
ஸோ அத நீங்க நெறைய எடுக்கக்கூடாது.
அ பார்க்க மாட்டாங்க.
இந்த மாரி நெறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கும்.
ஆமா. இவ்ளோ ஃபிலிம் தான் இருக்கு.
ஸோ ஆ.
அதில எடுத்து முடிக்கணும்.
ம்.
அப்படியெல்லாம் இருக்கும்.
ஓகே. ஸோ நீங்களா சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது, இப்ப நாங்க வந்து சேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாரி இருக்கும். இப்ப இப்ப இருக்க ஜெனரேஷன்லாம் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி மேம் இருக்கு? டிஜிட்டல்ல வந்து நான் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்பா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி மேம் இருக்கு?
சிரிப்பா இருக்கும். கொஞ்சம் comedy யா இருக்கும். பட் என்ன பண்றது?
ஓகே.
அவங்களுக்கு அது பெருமையா இருக்கு. சரி ஓகே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு.
ம்.
நம்மலாம் கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே.
<tsk> இட்ஸ் அவங்க அவங்களுக்கு தெரியும்ல.
ம்.
இப்ப இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு தான் வராங்க.
ஓகே.
அதனால அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு அவங்க மைண்ட் செட்லோட வராங்க.
ம், ம், ம்.
அதனால நாங்க எதுவும் அட்வைஸ்க்கெல்லாம் போறதில்ல.
<laughs> நீங்க வந்து லாலேட்டனோட நடிச்சிருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் கான்டாக்ட் பேசுறது அதெல்லாம் இப்ப தான் இருக்கா மேம்? பேசுறீங்களா மேம் சார் கூட எப்பயாவது?
ஆக்சுவலி கொஞ்சம் டச் விட்டுருக்கு. But புடிக்கணும்னு நெனச்சா I can கொஞ்சம் பாத்
okay. ஓகே. அவரோட பையனும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு.
நடிச்சிட்டு இருக்காங்க.
ஸோ வந்து திருப்பி அவருக்கு நீங்க அம்மாவா நடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க ஃபீல் பண்ணுங்க. நாங்க ஃபீல் பண்றோம். அதனால கேட்கிறோம். நல்லா இருக்குமா மேம்?
அவர் பையனுக்கு அம்மாவா நடிக்கணும்னு.
ஆமா. நல்லா
கண்டிப்பா ட்ரை பண்ண ஐ மீன் கிடைக்குன்ற நம்பிக்கை இருக்கு.
Yes, yes. Okay.
நான் இன்னும் இன்னும் ட்ரை பண்ண ஆக ஆரம்பிக்கல.
Okay, okay.
ம்.
So வந்து இப்போ நீங்க பார்த்த நெறைய அவங்க கூட நீங்க அவங்க கூட நடிச்சிருப்பீங்க. அவங்க எல்லாருமே இன்னுமே டாப் ஸ்டார்ஸாவே இருக்காங்கல்ல.
எஸ். அது
ஸோ அத பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
பொறாமையா இருக்கும். பட் தப்பு நான் பண்ண தப்புக்கு நான் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓகே.
அது அந்த மாரி விடக்கூடாது. அதுதான் நான் சொன்னேன்.
ம்.
யாருமே கேப் விடாதீங்க.
ஓகே.
இப்போ ந தொடர்ந்து நடிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, கல்யாணம் ஆனா கூட கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு வந்துருங்க.
ம். ஓகே.
ம்.
போயிட்டு டக்குனு வந்துரணும்.
அப்படியே வந்துருங்க. டக்குன்னு வந்துருங்க. ஜனங்க மறந்துருவாங்க.
<laughs> யா, யா, யா.
அடுத்தடுத்து போயிடுவாங்க. ம்.
ஸோ வந்து நெறைய அவங்க சினிமா இத பத்தி பேசினோம் மேம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, உங்க டிரெஸ்ஸிங் சென்ஸ் பத்தி இப்ப நான் பேசணும்னு எனக்கு ஆசையா இருக்கு மேம்.
ம். ம்.
ஏன்னா நீங்க siragadikka aasaiயுமே சரி, உங்களோட சாய்ஸ் ஆஃப் கலர்ஸ் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரியோட கலர்ஸ்லாம்.
ம்.
எங்க மேம் போய் நீங்க செலக்ட் பண்றீங்க இந்த சாரியோட கலர்லாம்? எங்க போய் வாங்குறீங்க மேம்?
அப்படி நான் வாங்கறது எங்க நான் பார்க்குறேன்னு என் கண்ணுக்கு அது ஓகே.
ம்.
இப்படி இருந்தா ஆமா.
ஓகே. அழகா இருந்தா டக்குன்னு வாங்கிடுவீங்க. ஓகே.
ஒரு நாள் டி நகர், ஒரு நாள் எங்கெங்க போறேனோ, இல்ல வே எங்கேயாவது ஊருக்கு போறேன்னா, அங்க பார்த்தா அங்கருந்து சூஸ் பண்ணிருவேன்.
ம். ஆ.
அந்த மாதிரி.
ஓகே. நைஸ். அண்ட் வந்து இப்போ வந்து இப்போ உங்களோட ஓன் காஸ்டியூம்ஸ் இப்படிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
<chuckles> ம்.
அண்ட் சினிமா பண்ணும்போது அவங்களோட காஸ்டியூம்ஸ் தான் குடுப்பாங்கல்ல.
ஆமா.
நீங்க என்னைக்காவது இந்த காஸ்டியூம் எனக்கு வேண்டாம் அப்படிலாம் என்னைக்காவது ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
வேண்டான்னு நான் சொன்னது கிடையாது. ஆனா மம்முக்கா வந்து சொல்லுவாரு.
ம். ம்.
டைட்டா ஒரு நாள் டீ ஷர்ட் போட்டு போம்போது அவர் ச சார் சொன்னாரு, "அ டைட்டா போடாத, வேண்டாம் இது இந்த மாரி போடக்கூடாது.
ம். ம்.
அ இந்த வயசுல இந்த மாரிலாம் போட்டு பழகாத. அவங்க சொன்னா நீ வந்து சேஞ்ச் பண்ணணும்."
ம். ம்.
சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிட்டு வந்துர சொல்லுவாரு.
Okay, okay.
அந்த மாரி சொல்லுவாரு. சில ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்மளுக்கு புடிச்சா கூட எடுத்துட்டு வர முடியாது.
அண்ட் ம். <laughs> ஆமா, ஆமா.
ஏன்னா அது அவங்களுக்கு சொந்தம்.
அண்ட் நீங்க நெறைய ரோல்ஸ் நடிச்சிருக்கீங்க. லைக் உங்களுக்கு இந்த கிளாமரஸ் ரோல்ஸ்லாம் கிடைச்சிருக்கா மேம்? என்னைக்காவது உங்கள வந்து இந்த ரோல் நீங்க பண்ணா நல்லாருக்கும் அப்படி உங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் வந்து குடுத்துருக்காங்களா?
கிளாமரஸ் ரோல்ஸ்னா, ஹீரோயினா இருக்கும்போது நம்ப பண்ற அந்த சாங்ஸ், அதுவே கிளாமர்.
ம். ம். ம்.
அதாவது அழகான கிளாமர் அது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ம், ம்.
அது அந்த மாரி பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஓகே.
அது வந்து நம்ப அந்த தேவைக்கு அது தேவ கண்டிப்பா அந்த இடத்துல அது தேவைன்னா நம்ப பண்ணலாம்.
ம். ஓகே.
ஆக்வர்டா இல்லாம டீசென்ட்டா.
ம். ஓகே. பட் இந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து இந்த கிளாமரா வந்து டான்ஸ் ஆடுறது.
ம்.
அண்ட் இப்படிலாம் வந்து என்னைக்காவது உங்களுக்கு கால் ஃபயர் பண்ணியிருக்காங்களா?
இல்ல கேட்டதில்ல. என்ன வில்லியா கேட்டா கூட, "உங்க முகத்துக்கு வில்லி எங்க மேடம் சூட் ஆகும்?"
ம். <laughs>
அப்படின்றாங்க. கிளாமர்ஸ் இதுவரைக்கும் கேட்டது கிடையாது.
ஓகே.
கேட்டிருந்தா தெரிஞ்சிருந்தா என்ன நான் என்ன சொல்லியிருப்பேன்னு சொல்லியிருப்பேன்.
ம். ஓகே. ஓகே.
பட்
அண்ட் எப்பயுமே ஒரு ஸ்பாட் லைட்ல வந்து இருந்துட்டு ஒரு அ எல்லாமே எல்லாரையுமே நம்ம பார்த்தவங்க எல்லார் கூடயும் நடிச்சுட்டு அண்ட் திருப்பி வந்து ஒரு பெரிய கேப் எடுத்து சீரியல்குள்ள வரும்போது ஒரு சின்ன யோசனை, ஒரு தயக்கம் இதெல்லாம் உங்களுக்கு இப்ப இருக்கா மேம்?
ம்.
சரி நம்ம சீரியல்குள்ள வந்துட்டோமே அப்படி ஒரு தயக்கம் இருக்கா? இல்ல ஃபைன் இது எனக்கு ஹேப்பியா இருக்கு அப்படின்னு இருக்கா?
அது ஏன் அப்படி எனக்கு இல்லன்னா, நான் பீக்ல இருந்த அந்த சமயத்திலே ஏவிஎம்ல வந்து அப்பலாம் வந்து பதிமூணு எபிசோட்ஸ், பதினான்கு எபிசோட்ஸ் மாத்திரம் ஒரு சீரியல்ஸ் பண்ணிட்டுருப்பாங்க.
ம். Okay, okay.
அப்பவே நான் வந்து நாணயம்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
கே ஆர் விஜயா அம்மா பொண்ணா.
ம். ம், ம், ம்.
அ விஜயகுமார் சார் அப்பா, வேணு அரவிந்த் சார் எனக்கு ஜோடியா நடிச்சாரு.
ம். ம். ஓகே.
ஒரு வேள அது அதுவும் அப்ப பாப்புலரா இருந்தது.
ஓகே.
அதனால நான் நெனச்சேன், ஓகே.
ம்.
சினிமா இருந்தாலும், சீரியலா இருந்தாலும் எல்லாம் வந்து நடிப்பு தான் வந்து அது ஆடியன்ஸ் இதுக்கும் க நெறைய இருக்காங்க.
எல்லாம் ஒண்ணு. ம்.
அதுக்கும் தனி ஆடியன்ஸ் இருக்காங்க.
ஓகே.
அ இப்பவும் சிங்கப்பூர், மலேசியாலருந்தெல்லாம் அவ்ளோ ரசிகர்கள்.
ம். ம்.
அ சி நாங்க வந்து siragadikka aasai பார்த்துருக்கோம் மேம்.
நைஸ். சூப்பர். <laughs>
உங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்க சொல்லும்போதே அந்த முகத்தில அந்த சிரிப்பு, அந்த சந்தோஷம்.
ம். ம். அந்த பூரிப்பு எல்லாம் இருக்கும். ஓகே.
<laughs>
இப்ப நம்ம நெறையா மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பேசிட்டே இருக்கும்போது, நீங்க நெறைய பேர் கூட நடிச்சிருந்தீங்க. ஸ்ரீதேவி மேம் ஆகட்டும், இல்ல முரளி சார் ஆகட்டும், இவங்க எல்லாமே இப்ப வந்து இல்ல.
ம்.
அண்ட் விஜயகாந்த் சார் ஆகட்டும், இவங்க எல்லாருமே இப்ப நம்ம கூட இல்ல. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு இழப்பு ரொம்ப உங்கள பாதிச்சது அப்படின்னா, அது எதுவா மேம் இருக்கும்?
ம். அது மூணு பேர். அதான் ஸ்ரீதேவி மேமும் ரொம்ப பாதிச்சுச்சு. அப்புறம் சித்ரா.
ம்.
அவங்களையும் ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆயிட்டேன். நான் அப்போ ஊர்ல இருக்கல. ஊர்ல இருந்திருந்தா போயிருப்பேன்.
ம்.
அதேபோல Murali sir I was shocked.
ம்.
ஏன்னா, அவர் நெனைக்கவே இல்ல. இந்த ரொ- ரொம்ப சடனா இருந்தது.
ஓகே.
ரொம்பவுமே ரொம்ப பாதிச்சுது அது.
ம்.
ஐயோ! இந்த மாரி நம்ம கூட ஒர்க் பண்ணவங்க நம்மள விட்டு போயிட்டாங்க அப்படின்னு நெனைக்கும்போது ஒரு பெரிய இழப்பு அது.
ம். ம்.
கொஞ்ச நாளைக்கு ரொம்ப உளைச்சலா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அதே ஒரு நெனப்பா இருந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் ஓகே, சக சகஜமா எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாரி.
ஓகே. ஸ்ரீதேவி மேம்மே நம்ம யாருமே எதிரே பார்க்கல.
ஆமா.
ஏன்னா அவங்க ரொம்ப ஹேப்பியா ஒரு ஃபங்ஷன்ல இருந்தாங்க. டக்குன்னு நெக்ஸ்ட் டே மார்னிங் அது வேற மாரி ஒரு நியூஸ் வரும்போது, நீங்க அவங்களுக்கு அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி
ஆமா. ஆமா. அவங்க சொன்னாங்க, நீ நான் நீ கண்டிப்பா அங்க வரும்போது வரணும் வீட்டுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்க.
ம்.
நான் கூட கற்பனையில இருந்தேன். <tsk> பட் அது இப்ப நான் சொன்ன மாரி கொஞ்சம் பிஸியா இருந்ததுனால கான்டாக்ட்ஸ்லாம் போச்சு.
ம். ம்.
அதெல்லாம் நெனைக்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அச்சச்சோ! இந்த மாரி அ எ- எதிர்ப அவ்ளோ பிடிக்கும் இல்லையா?
ம்.
என்ன சின்ன வயசுலேருந்து அவங்கள பார்த்து தானே நான் நடிக்கணுன்றது வந்தது.
ம். ம்.
இவ்வளோ சீக்கிரம் போவாங்கன்னு நெனைக்கவே இல்ல. அது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது.
ஓகே. ஸோ வந்து அ இந்த சேட் மொமெண்ட் அப்படிங்கிறத வந்து நம்ப எப்பயுமே அவங்கலாம் நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடயே நம்ம அடுத்த கொஸ்டின் நான் கேட்கிறேன் மேம். இந்த டைம் டிராவல் ஆ ஆமா.
ஆமா. அவங்கள படம்லாம் பார்க்கும்போது நம்ம அவங்க இருக்காங்க நம்ம கூட அப்படின்னு.
யா எஸ் எஸ்.
<laughs>
அண்ட் இந்த டைம் டிராவல் அப்படின்னு ஒரு விஷயம் உங்ககிட்ட குடுத்துட்டாங்க மேம்.
ஆ.
குடுத்தா நீங்க வந்து எங்க வேணா போலாம்.
ம்.
அ where we want to go அப்படின்னா நீங்க எங்க போவீங்க? எந்த டேக்கு போவீங்க? இல்ல எந்த மொமெண்ட் நீங்க போய் பார்த்து
டேட் இல்ல கொடி பறக்கிறதுக்கு தான் போவேன் நான் முதல்ல.
ஏன் ma'am?
Rajini sir, Bharathiraja sir.
Okay.
திட்டு வாங்காம நடிக்கணும் நானு.
<laughs> Okay, okay.
திட்டு வாங்காம நடிக்கணும்.
ஆ.
சாங் வந்து நான் பெரிய பந்தாவா பண்ணி இப்ப சாங் எல்லாம் பண்ண போறோம் நம்ம சார். சார் சாங் உனக்கு இல்லம்மா.
ம்.
எடுத்துக்கோ. உங்களுக்கு ஸ்டார்ட்டிங் சாங் தான் அப்படின்னு. நான் அந்த சாங் நான் ஃபுல்லா கேட்டு வாங்கி நான் டான்ஸ் ஆடிட்டு வருவேன் ரஜினி சார் கூட.
ஓ! ஓகே. அப்படியே கட் பண்ணா ரஜினி சார் கூட டான்ஸ் ஆடிட்டு வருவீங்க.
<laughs>
வாவ்! அந்த மொமெண்ட் மட்டும் நடந்திருக்கணும் மேடம்.
அ ஏன்னா அந்த அந்த இது நினைவுகள் எப்படியும் இருக்கு.
செம்மையா இருந்திருக்கும்.
நான் ஆ சுந்தரம் மாஸ்டர் வந்துட்டாரு.
ம்.
ச டான்ஸ் எல்லாம் ஆட போறோம்.
ம்.
டக டகன்னு நானும் ஆடிட்டு. சாங் உனக்கு இல்லம்மா.
ம்.
சார் நான் ரெடி வந்து நமஸ்காரம் போடுவேன்.
ம்.
சாங் உனக்கு சாரி சாங் உனக்கு இல்லம்மா.
ம்.
லீடு மட்டும் தாம்மா நீ அப்படின்ட்டாரு. ஐயோ! அதனால நான் திருப்பி போய் அந்த டான்ஸ் ஆடிட்டு வந்தேன்.
அ. <laughs> மேம் அந்த அந்த மாரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா நம்மலாம் ஜாலியா இருப்போம் மேம்.
ஆமா.
சூப்பரா இருக்கும்.
<laughs>
மேம் அ இப்போ வந்து விமன் அப்படின்னு எடுத்துக்கும்போது, இப்ப நான் நான்லாம் வந்து மீடியாக்குள்ள வரணும் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு, அ சண்ட போட்டு, டக்கு உள்ள வர எனக்கு வந்து கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆயிடுச்சு மேம்.
ம். ம்.
நானே ஒத்துக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
<laughs> ஓகே.
பட் திருப்பி நான் உள்ள சர்வே பண்ண வந்துட்டேன். ஆனா இப்ப இருக்கிற பெண்களுக்கு வந்து இல்ல.
ம்.
நான் வந்து உ இருக்காங்க, கல்யாணம் பண்றாங்க, காணாம போயிடுறாங்க.
ம்.
இல்ல இருக்காங்க, வராங்க, ஒரு பெரிய கேப் எடுத்துக்கிறாங்க. அப்புறமா ஒரு சின்ன ரோல் வந்துட்டு எனக்கு கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து திருப்பி அந்த மீடியா மேலயே அந்த கம்ப்ளைண்ட்ட போடுறாங்க. ஸோ இத நீங்க எப்படி மேம் பார்க்குறீங்க?
ஓ! அதுதான் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண ஃபர்ஸ்ட்டு தெரியணும்.
ம்.
அதையும் விடக்கூடாது, இதையும் விடக்கூடாது.
ம்.
அதேபோல கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு விடுறதெல்லாம் நம்ம ஃபீல்டுக்கு ஒத்தே வராது.
ம்.
அது நீங்க ஃபேமிலியும் விடக்கூடாது. இதுக்காக சண்டை போட்டு அவங்க கிட்ட அத காமிக்கிறது, அந்த சுபாவங்கள் காமிக்கிறது. ஏன்னா அது ஒரு கிஃப்ட்.
ம்.
நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி கிடைக்கிறதுன்றது ஒரு கிஃப்ட்.
ம்.
அதையும் மெயின்டெயின் பண்ணிட்டு, நீங்க மீடியாவையும் அவங்கள கன்வின்ஸ் அவங்களுடைய டைமிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, ட்ரை பண்ணிட்டே இருக்கணும்.
ம். ம். ஓகே.
வரணும்னு முடி மறுபடியும் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
விட்டுட்டு போயிடக்கூடாது.
ம்.
நான் ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா?
ஆமா. ம்.
ஒரு ஒன் மந்த் கேப் விட்டுட்டு வந்துரணும்.
ம்.
லாங் கேப் விட்டாலும் இப்ப நான் நான் அந்த கஷ்டத்த பட்டிருக்கிறதுனால நான் சொல்றேன்.
ம்.
ஏன்னா லேடீஸ் வர்றதே ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பா. ம்.
அதேபோல அவங்க வீட்ல மாமியார், மாமனார் எல்லாரும் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு புரிய வச்சு, அவங்களுடைய இதுக்கிட்டயும் அவங்களுடைய ஸ் இதையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் பண்ணிட்டு, ட்ரை பண்ணிட்டே இருக்கணும்.
ம். ம்.
பண்ணிட்டு அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
ஓகே.
நான் நடிக்கணும்.
ம்.
அ நான் கண்டிப்பா நடிச்சே ஆவேன் அப்படின்ற மைண்ட் செட்டோட திருப்பி வந்தாங்கன்னா ஜாலியா இருக்கலாம்.
ம். ம். நைஸ். அண்ட் சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு மீடியா வந்து அவங்க அலோவ் பண்ணல. ஸோ நான் அதுக்காக என்ன என்னால வந்து முடியாது.
ம்.
எனக்கு இந்த லைஃபே வேண்டாம்.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த டிவோர்ஸ்ல டக்குன்னு டிவோர்ஸ் பண்ணிட்டு வெளில வந்துடுறாங்க.
ஆ அது செய்யக்கூடாது. ஏன்னா
அண்ட் நெறைய பேருக்கு டாலரன்ஸே இல்ல மேம். லைஃப்ல வந்து ஓகே இதுதான் லைஃபு. நம்ம இப்ப வந்து இது இன்னும் கொஞ்சம் சரி பண்ணா நம்மளால இருக்க முடியும். அப்படிங்கிற டாலரன்ஸே இல்லாம டக்குன்னு டிவோர்ஸ்க்கு போயிடுறாங்க.
ஆமா. அது எத்தன இது அப்படி போ முடியும் நீங்க?
ம்.
இல்லையா?
ம்.
ஒரு லைஃப் கிடைச்சிருக்கு. அத நீங்க வந்து அ மெயின்டெயின் ஃபர்ஸ்ட்டு அத மெயின்டெயின் பண்ணிரணும்.
ம்.
அத பண்ணீங்கனாலே மத்ததெல்லாம் ஈஸியா போயிடும்.
ம்.
டக்குன்னு இதுன்னா உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாரி போகக்கூடாது.
ம்.
அது ரொம்ப தப்பு.
ஓகே. அண்ட் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு ஆ.
அ ஏன்னா எங்களெல்லாம் பார்த்து நீங்க கத்துக்கலாம். நம் நாங்களும் இதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம் இல்லைங்களா?
கண்டிப்பா. ஆமா.
அப்ப அப்படி போயிட்டு இருந்தா நாங்க வந்து இப்போ எதுவுமே பண்ண முடியாது லைஃப்ல.
எஸ்.
டாலரன்ஸ் இருந்தா தான் எதுக்குமே நீங்க அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே.
குடும்பத்தையும் விட்டுறக்கூடாது.
ஓகே.
குடும்பம்ன்றதும் முக்கியம். அவங்க கூட அவங்க கூட இருந்துகிட்டே நீங்க வந்து நடிக்க வரணும்.
ம்.
நீங்க என்ன ஃபீல்ட் சூஸ் பண்றீங்களோ, அது பண்ணா தான் நீங்க great.
ம்.
As a lady I I feel proud of myself and I want others also to be the same.
Yeah! Yes ma'am. Yes ma'am. அது ரொம்ப அழகா இருக்கு நீங்க சொன்னது.
<laughs>
அண்ட் இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, அ சீக்கிரமா நான் வந்து சக்சஸ் ஆயிடணும். நான் சீக்கிரமா வந்து பெரிய அளவுக்கு போயிடணும்.
ம்.
எல்லாரும் நான் என்ன வந்து பாராட்டணும். போற இடத்துலலாம் என்ன கண்டுபிடிக்கணும்.
ஆ.
எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா டக்கு டக்குன்னு கிடைக்கணும்னு ஆசைப்படுறாங்கல்ல மேம். இத பார்க்கும்போது உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு மேம் தோணுது?
இ இன்ஸ்டன்ட்டா எல்லாம்
அ இன்ஸ்டன்ட்டா எல்லாமே நடந்துரணும். இன்ஸ்டன்ட்டா நான் ஏதாவது சேல் பண்ணிரணும்.
இன்ஸ்டன்ட்டா வந்தா இன்ஸ்டன்ட்டா போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. மெல்லமா பொறுமையா சூஸ் பண்ற எதுவா இருந்தாலும் நல்லதா அவங்களுக்கு சூட் ஆவுறது.
ம்.
அதேபோல அங்க போனா அவங்க நடந்துக்கிற விதத்த வச்சு அவங்களுக்கு நெறையா நல்லது நடக்கும்.
ம். ம், ம், ம்.
இன்ஸ்டன்ட்டா எதிர்பார்த்து தப்பா போயிடாதீங்க.
ம்.
நல்லதா சூஸ் பண்ணி இருந்தீங்கன்னா, உங்களுக்கு நெறைய வாய்ப்பு வரும்.
ம். ம்.
ஃபேம் வரும்.
ஓகே.
போற இடத்துல உங்கள கண்டிப்பா கண்டுபிடிப்பாங்க.
எஸ்.
மேம், நீங்க இப்பவே வந்து உங்கள ரொம்ப அழகா க்ரூம் பண்ணி, எங்களுக்கு பார்க்கும்போதே, அட ரொம்ப அழகா இருக்காங்களே, கியூட்டா இருக்காங்களே அப்படின்னு எங்களுக்கு தோணுது.
ம். இருக்கேனா?
ஆமா மேம். ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
Thank you.
And உங்க பழைய ஃபோ பழைய ஃபோட்டோலாம் பார்க்கும்போது, நீங்க வந்து உங்கள ரொம்ப அழகா க்ரூம் பண்ணி, அண்ட் இப்ப இருக்கிற ப்ராடக்ட்ஸ்லாம் இப்ப நாம்பளே ஒரு பத்து, பதினஞ்சு ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
God's great. ம். ம்.
நான்லாம் பத்து, பதினஞ்சு ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் மேம். ஸோ நீங்க அந்த டைம்ல என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணுவீங்க? ஒரு மேக்கப் கேரி பண்ணுறது அப்படின்னா, நீங்க என்னலாம் மேம் பண்ணுவீங்க அந்த டைம்ல?
மெயினா என் அம்மா என்ன செய்வாங்க?
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest edition two by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subbarao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் பதினேழு மாலை ஆறு முப்பது. டிக்கெட் லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன்.